வணக்கம் மேடம்.
நீங்க இந்த ஆசிரியர் பணி நியமன தேர்வை இந்த முறை எழுதியிருக்கிறதா சொல்லியிருக்கிறீங்க. என்ன மாதிரியான சிக்கல்கள் இந்த தேர்வுல இருந்திருக்கு?
இந்த தேர்வுங்கிறது மேடம் ஒரு போட்டித் தேர்வு. போட்டித் தேர்வுல ஒரு கொஸ்டின்ங்கிறது ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் தான். அதை விட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு கொஸ்டினுக்கு 2 ஆன்சர் 3 ஆன்சர் எழுதியிருந்தாலும் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற 9 சப்ஜெக்ட்லயுமே அதே மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ரெண்டாவது ஸ்டார் கொஸ்டின் சொல்லிட்டு எல்லா பேப்பர்லயும், அதாவது வந்து தாவரவியல் தவிர மற்ற எல்லா பாடங்களிலும் ஸ்டார் கொஸ்டின் சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்டார் கொஸ்டின் என்ன கவர்மெண்ட்ல சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கேட்கப்பட்ட வினாக்களோ அந்த வினாக்களுக்கு கொடுக்கப்பட்ட விடைகளிலோ தவறு இருக்கிறதா கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லாருக்குமே ஈக்குவலா யாரெல்லாம் அட்டன் பண்ணாங்களோ எக்ஸாம் அட்டன் பண்ண அத்தனை பேருக்கும் அந்த ஸ்டார் கொஸ்டினுக்கு ஈக்குவலான மார்க் கொடுத்திருக்காங்க. இது வந்து ரொம்ப முற்றிலும் தவறான நடவடிக்கை. ஏன்னா ஒரு எக்ஸாம்ல ஒரு கொஸ்டின்ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த டூல், அதாவது கொஸ்டின்ங்கிறது ஒரு கருவியா தான் பயன்படுத்துறோம். அந்த கருவியே தப்புங்கும் போது அதனுடைய அந்த கருவி தப்பான கருவியிலிருந்து எடுக்கக்கூடிய ரிசல்ட் வந்து எப்படி கரெக்டா இருக்கும், எப்படி அது பணி நியமனத்துக்கான தரவரிசை பட்டியலை வந்து உறுதிப்படுத்தக்கூடியதா இருக்கும் அப்படிங்கறத எங்களுடைய கேள்வி. இது வந்து ஒரு கொஸ்டினோ ரெண்டு கொஸ்டினோ இல்ல, பல கொஸ்டின், அதாவது வந்து 10% 15% வினாக்கள் வந்து இந்த ஒட்டுமொத்த பாடம் 9 பாடங்களிலுமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா சராசரியா தவறு பண்ணியிருக்காங்க. இது ஆசிரியர் தேர்வு வாரியமே என்ன பண்ணியிருக்குன்னா ஒத்துவிட்டு அதுக்கு ஸ்டார் மதிப்பெண் கொடுத்திருக்கு. ஒரு மதிப்பெண் கொஸ்டினுக்கு ஒரு ஆன்சர் தான் கரெக்டா இருக்கும். அதுதான் வந்து ஒரு தேர்வு அறிவியல் பூர்வமா நம்ம வந்து தேர்வு நடைமுறையில பயன்படுத்தக்கூடியது. ஆனா அப்படி இல்லாம ஒரே கொஸ்டினுக்கு 2 ஆன்சர், அது நான் ஒரு ஆன்சர் பண்ணியிருப்பேன், இன்னொரு தேர்வாளர் இன்னொரு ஆன்சர் பண்ணியிருப்பாரு, அப்ப அவருக்கும் மார்க், அப்ப எனக்கும் மார்க். இது வந்து சரியான அறிவியல் பூர்வமான தேர்வு முறை அல்லங்கிறதா எங்களுடைய வாதம். இது வந்து அரசாங்கம் வந்து மறு தேர்வு தான் வைக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா இது வந்து நம்ம சாதாரணமா ஒரு கொஸ்டின் 2 கொஸ்டின் அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு நம்ம உதாரணத்துக்கு இங்கிலீஷ்ல 13 கொஸ்டின் ஸ்டார் கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. அந்த 13 கொஸ்டின்ங்கிறது வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு 0.5 மார்க் கொடுத்திருக்காங்க வெயிட்டேஜ். டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணதுல இருந்து அந்த தேர்வாளர்களுக்கு அரை மதிப்பெண், ஒரு வருஷத்துக்கு அரை மதிப்பெண் கொடுத்திருக்காங்க. அந்த அரை மதிப்பெண்லயே நிறைய பேருக்கு வந்து தேர்வு ஆவாங்களா ஆக மாட்டாங்களாங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கும்போது நம்ம அரசு தேர்வு ஆணையம் வெளியிட்ட அந்த இறுதி விடை குறிப்புல 13 கொஸ்டினுக்கு தவறான வினாக்கள் சொல்லிட்டு 13 கொஸ்டினுக்கு இங்கிலீஷ் பாடத்துக்கு மட்டுமே என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லாருக்கும் கேண்டிடேட் எல்லாருக்குமே மார்க் கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி கணிதத்துக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா கணக்குல 17 கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. பிசிக்ஸ்ல இயற்பியல்ல வந்து 12 கொஸ்டினுக்கு, அதாவது வந்து ஸ்டார் கொஸ்டின் 2க்கும் மேற்பட்ட விடைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி. கெமிஸ்ட்ரிக்கு வேதியியல்ல 17 கொஸ்டின் கொடுத்திருக்காங்க.
வரலாறுல 13 கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. அடுத்தது புவியியல்ல 16 கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. விலங்கியல்ல 8 கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. தமிழ்ல 8 கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. இப்படி 10% இருந்து 15% வினாக்களே தவறுங்கும் போது இந்த தவறான வினாக்களை வச்சு நாம எப்படி வந்து ஒரு விஷயத்த வந்து மெஷர் பண்ண முடியும், அளவிட முடியும் அப்படிங்கறதான் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா வினாக்களே தப்புங்கும் போது அந்த வினாக்கள் மூலமா கிடைக்கக்கூடிய மதிப்பெண்ணை வச்சு எப்படி நம்ம தரவரிசைப்படுத்த முடியும் அப்படிங்கறதான் எங்களுடைய கேள்வி. இதுக்கு ஒரே விஷயம் வந்து மறுதேர்வுங்கிறதா ஒரே தீர்வு. ஏன்னா நான் எங்களை மாதிரி ஆட்கள் வந்து கடந்த 10 வருட காலமா வந்து இந்த பணி நியமனத்துக்கான தேர்வுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணிட்டு இருந்து பல போராட்டங்களுக்கு பிறகு இப்ப வந்து நம்ம அரசு வந்து இதை பண்ணியிருக்கு. இது மாண்புமிகு கல்வி அமைச்சரும் முதலமைச்சரும் இந்த தகவல் வந்து கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்க சொல்றோம். ஏன்னா இந்த விஷயத்த வந்து அவங்க அடிப்படையா எடுத்துக்கிட்டு கண்டிப்பா மறுதேர்வுக்கு அவங்க ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்புறோம். ஏன்னா இதுல கேட்கப்பட்ட கேள்விகள் ஒரு கேள்வியோ ரெண்டு கேள்வியோ வந்து ஏதாவது தவறு இருந்தா ஒத்துக்கலாம். ஆனா இதுல இருக்கிறது 10 முதல் 15% வினாக்களே வந்து தவறுன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த தேர்வுடைய நம்பகத்தன்மையை வந்து நம்ம எப்படி உறுதிப்படுத்த முடியும்? ஒரு தேர்வுனா என்ன, அறிவியல் பூர்வமா நம்ம வந்து ஒரு தேர்வு நடைமுறைப்படுத்துறோம், அதுக்கு ஒரு அப்ஜெக்டிவிட்டி இருக்கணும், ரிலையபிலிட்டி இருக்கும், ஒரு வேலிடிட்டி இருக்கணும். ஆனா எதுவுமே இல்லையே. எதுவுமே இல்லாத அந்த கொஸ்டினுக்கு வந்து எப்படி நம்ம வந்து அந்த டூல் கருவின்னு சொல்ற அந்த வினாக்களே இவ்வளவு மோசமா இவ்வளவு தவறுதலா இருக்குன்னு சொல்லிட்டு தேர்வு வாரியமே அதை வந்து ஒப்புக்கொண்டுதான் மார்க் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் போது இது வந்து ஒரு சமவாய்ப்பற்ற நிலைமையை ஏற்படுத்தும் எங்களுக்கு எல்லாருக்குமே. அதனால இந்த அரசு வந்து மறுதேர்வுக்கு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஊடகம் மூலமா நாங்க கேட்டுக்கிறோம். இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இந்த தேர்வுக்கான அடிப்படை மதிப்பெண் சொல்லிட்டு 30%, அதாவது 45 மார்க் எடுத்தாலே பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதிரி இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு எல்லாருக்குமே மினிமம் மார்க் எவ்வளவு எடுக்கணும்னா 30% சொல்லியிருக்காங்க. அதாவது 45 மார்க் எடுக்கணும், அதுக்கு மேல எடுத்து நம்ம வந்து தரவரிசைப்படுத்தல பணிக்கான ஆணையத்துக்கு பணிக்கான வாய்ப்பு பெறலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வெறும் 45 மார்க் எடுத்தாலே பணி வாய்ப்பு கிடைக்குங்கிற பட்சத்துல ஆங்கிலம் இந்த மாதிரி சப்ஜெக்ட்ல 24 கொஸ்டின் இந்த மாதிரி எடுத்திருக்கும் போது இன்னும் ஒரு 20 கொஸ்டின் 21 கொஸ்டின் எடுத்தாலே அந்த மினிமம் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். அப்ப என்ன வேலிடிட்டி இருக்கு, என்ன நம்பகத்தன்மை, என்ன உண்மைத்தன்மை இருக்கு இந்த வினாக்கள்ல அப்படிங்கறதுதான் ஒரு பெரிய கேள்வி. இந்த ஊடகம் மூலமா அரசை கேட்கறது வந்து எங்களுடைய நியாயமான கோரிக்கையை தான் கேட்கிறோம். 10 வருட காலத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு தேர்வை வந்து நாங்க வாய்ப்பை வந்து இந்த மாதிரி ஒரு வினாத்தாள் மூலமா எங்களுக்கு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நாங்க சொல்லிக்கிறோம்.
நிச்சயமா காமராஜ். ஆனா 40,000 பேர் இந்த தேர்வுகளை 40,000க்கும் மேற்பட்டோர் எழுதியிருக்கிறாங்க. பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்தும் இந்த தேர்வுகள் எழுதப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பணி நியமன தேர்வுகள் நடந்திருக்கு. ஆனா இந்த மறுதேர்வு அப்படின்னு நீங்க சொல்ற விஷயம் எந்த அளவுக்கு சாத்தியம் நினைக்கிறீங்க? இந்த அதிகாரிகள், அதாவது கேள்விகளை தயாரிச்ச அதிகாரிகள் செய்த தவறு தான் இது அப்படின்னு பார்க்கும் பொழுது முழுக்க முழுக்க தேர்வர்கள் இதுக்காக 10 ஆண்டுகளா தயாராகி தேர்வடைஞ்சிருக்கிறாங்க இந்த தேர்வுல. அவங்களுக்கு இது மிகப்பெரிய ஏமாற்றமாகவும் ஒரு மற்றும் ஒரு மறுதேர்வுன்றது ஒரு மிகப்பெரிய சவாலாகவும் தானே இருக்கும். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க ஒரு தேர்வரா?
இல்ல, நாங்க வந்து இப்ப அரச குறை சொல்றதுக்கோ அப்படிலாம் எதுவும் வரல. அவங்க டிஆர்பிக்கு நாங்க வந்து மெயில் பண்ணியிருக்கோம் இதே கோரிக்கையை சிஎம்க்கு மெயில் பண்ணி இமெயில் மூலமா தகவல் கொடுத்திருக்கோம். ஆனா எதுவும் தகவலும் இது வரைக்கும் வரல. நாங்க டோல் ஃப்ரீ நம்பர்ல டிஆர்பியில கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாருக்கும் ஈக்குவலா தானே நாங்க மார்க் கொடுத்திருக்கோம், உங்களுக்கு மட்டுமா நாங்க கொடுத்திருக்கோம், இல்ல உங்களுக்கு கொடுக்கலையா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த அடிப்படையான அந்த பதிலே தப்புன்னு நாங்க சொல்றோம். ஏன்னா ஒரு விஷயத்த வந்து 150 கொஸ்டின் கொடுக்குறோம், அதுதான் ஒரு கருவி. இப்ப என்ன மதிப்பிடணும்னா அந்த 150 கொஸ்டின் தான் என்ன மதிப்பிடுது. அந்த கொஸ்டினிலே அந்த டூல் சொல்ற அந்த கருவியே என்ன மதிப்பிடுற கருவியே தப்புங்கும் போது அப்ப நான் வந்து ரைட்டா ராங்கா அப்படிங்கறத எப்படி ஜட்ஜ் பண்ண முடியும்? இதுதான் வந்து பேசிக்கான விஷயம். அதாவது வந்து இது மறுதேர்வு, இது ஒரு 40,000 பேர் தான். நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 41,000 பேர் 42,000 பேர் தான் அப்ராக்சிமேட்டா நாங்க இப்ப பாஸ் பண்ணிருக்கிறது, அப்பியர் இருக்கிறது. இது வந்து திருப்பி ஒரு மறுதேர்வு வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா நடந்திருக்கு, தவறு நடந்திருக்கு. நாங்க வந்து ஒரு விதண்டாவாதத்துக்கோ இல்ல ஒரு அரசு குறை சொல்றதுக்காகவோ அப்படிங்கிறதுக்காக எல்லாம் பேசல. உண்மையா நடந்திருக்கு. இவ்வளவு பர்சன்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து தவறுதலா இருக்கு. இது வந்து கண்ணு முன்னாடி இருக்கு. இது நாங்க சொல்ல தவறுன்னு TRB போர்டுல இருந்து இறுதி விடை குறிப்பு விடும்போது அவங்க கொடுத்திருக்க லிஸ்ட்ல அபிஷியலா வெப்சைட்ல இருக்கு. இதுல எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன எங்களை மாதிரி என்ன மாதிரி நிறைய தேர்வர்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்காதா, எங்களை மாதிரி ஆட்களால ஒரு பொருளாதார வசதி இல்லாத சூழ்நிலையில இருக்கிறோம், ஒரு நீதிமன்றத்தை அணுகி இதுக்கு ஒரு மறுதேர்வுக்கு நாங்க வந்து ஒரு ஆணை வாங்குறதுக்கோ அப்படி ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலையில தான் அந்த ஊடகம் மூலமா மக்களுக்கும் அரசுக்கும் சென்றடையணும், குறிப்பா நம்ம முதலமைச்சருக்கும் சென்றடையணும். ஏன்னா முதல்வர் அவர்கள் இதுக்கு நடவடிக்கை எடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நாங்க இதை பண்றோம், முயற்சி எடுத்து பண்றோம். இது எங்களுடைய 10 ஆண்டுகளை எங்களை என்ன மாதிரி இருக்கிற ஆசிரியர்களின் பெருத்த ஒரு ஆதங்கமா இருக்கு. ஏன்னா கேட்கப்பட்ட வினாக்களே தப்பு. அந்த கேட்கப்பட்ட வினாக்கள் தப்பான வினாக்களை வச்சு எப்படி ஒரு மதிப்பீடு பண்ணி அதுல ஒரு தரவரிசை பட்டியல் எடுத்து அவங்களுக்கான பணி நியமன ஆணை வழங்கப்படும். எப்படி வழங்கப்படும்? வழங்கப்பட்டா அது எப்படி உண்மையா இருக்கும்? உண்மைத்தன்மை எப்படி இருக்கும்? அது ஒரு புறவைய தன்மை உள்ளதா இருக்குமா? அப்படி இருக்காதுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. இருக்காது. இது வந்து நார்மலா எல்லாருக்குமே தெரியக்கூடிய ஒரு விஷயம். சாதாரணமா ஒரு வெயிட்டை எடை போடணும்னா அதுக்கு வந்து நம்ம கிலோகிராம்ல தான் போட முடியும். அது வந்து ஒரு லிட்டர்லயோ இல்ல நம்ம ஒரு சென்டிமீட்டர்லயோ அளவிட முடியாது. அதே மாதிரிதான் எப்படி ஒரு டூல் வந்து ரொம்ப முக்கியமோ அதே மாதிரிதான் இது சொல்றோம். அந்த டூலுங்கிறது இங்க வந்து எங்களுக்கான கொஸ்டின் தான் ஒரு டூல். 150 கொஸ்டின்ங்கிறத எங்களுக்கு கருவி, எங்களை சோதிக்கக்கூடிய கருவி.
நிச்சயமா சார், உங்களோட கருத்து இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு.
அந்த கருவியிலே தப்பு.